இது வரைக்கும் நம்ம உடம்பை பற்றி நிறையா விஷயம் தெரிஞ்சுக்கிட்டோம். இப்போது இனிமேல் நான் நோயை பற்றி பேச போகிறேன். ஒவ்வொரு வியாதியை பற்றி பேச போகிறேன். அதில் முதல்ல பார்க்க வேண்டிய நோய் என்ன தெரியுமா? சுகர், BP பற்றி பார்க்க போகிறோம். உடனே பல பேர் எந்திரிச்சிட்டிங்க, ஐய் நம்ம ஐட்டம் வந்துருச்சுன்னு. ஹலோ, எல்லா ஐட்டத்துக்கும் எந்திரிச்சு தான் உட்காந்துருக்கணும். சுகர் பிபின்னா என்ன, அது எப்படி வருதுன்னு பார்க்கலாம். இருதயம் என்ன வேலை செய்யுது? எல்லாம் யோசிங்க. ரத்தத்தை சுத்தம் பண்ணுது அப்படி சொல்லியிருக்காங்களா? கிடையாது. இருதயம் ரத்தத்தை சுத்தம் பண்றதே இல்லை. ரத்தத்தை யார் தெரியுமா சுத்தம் பண்றா? லிவர், கல்லீரல், கிட்னி, சிறுநீரகம், நுரையீரல், லங்ஸ். இருதயம் கிடையாதுங்க. சில பேர் சொல்லுவாங்க இருதயம் வந்து ரத்தத்தை ஊற வைக்குதுன்னு, அதுவும் கிடையாது. இருதயத்தின் வேலை என்ன தெரியுமா? ரத்தத்தை சுத்தம் பண்றதும் கிடையாது, ரத்தத்தை உருவாக்குறதும் கிடையாது. ரத்தம் உருவாக்குறது யாரு? எலும்பு மஜ்ஜைகள், போன் மேரஸோ ரத்தம் உருவாக்குது. அப்ப இருதயம் என்ன வேலை பண்ணுது தெரியுமா? இருதயம் ரத்தத்தை பம்ப் பண்ணுது, ரத்தத்துக்கு ப்ரெஷர் கொடுக்குது, ரத்தத்துக்கு அழுத்தம் கொடுக்குது, ரத்த அழுத்தம். இப்போ உங்க வீட்டில் அண்டர் கிரவுண்ட்ல ஒரு தொட்டி இருக்கு, தண்ணி தொட்டி. வீட்டுக்கு மேலே ஒரு ஓவர் ஹெட் டேங்க் வச்சிருக்கீங்க. கீழ இருக்க தொட்டி தண்ணியை மேலே கொண்டு போறதுக்கு என்ன பண்றீங்க? ஒரு மோட்டார் பம்பு. இந்த பம்பு என்ன பண்ணுது? தண்ணியை சுத்தம் பண்ணுதா? தண்ணியை புதுசா உருவாக்குதா? என்ன பண்ணுது? இருக்கிற தண்ணியை மேலே பம்ப் பண்ணுதா? இருதயத்தின் வேலை என்னன்னா ரத்தத்தை பம்ப் பண்றது. நல்லா கவனிச்சுக்கோங்க. இருதயம் என்ன பண்ணுதுன்னு கேட்டீங்கன்னா ரொம்ப சிம்பிள். இருதயம் என்ன பண்ணுது? ரத்தத்தை பம்ப் பண்ணி ப்ரெஷர் கொடுக்குதுங்க. உதாரணத்துக்கு நான் தியானம் பண்ண போறேன். எல்லாரும் கவனிங்க. இப்போ தியானம் பண்ண போறேன். கண்ணை மூடி உட்காந்தாச்சு. நான் 1 மணி நேரம் தியானம் பண்றேன்.
உடம்பு அசையல, கண்ணை மூடி உட்காந்துருக்கேன். இப்போ சொல்லுங்க, ஒரு மணி நேரம் அசையாம உட்கார்ந்ததுக்கு அப்புறமா யாராவது பிபி சுகர் பார்க்குற மிஷின் இருந்தா எனக்கு வந்து செக் பண்ணி பாருங்க. எனக்கு எப்படி இருக்கு தெரியுமா? லோ பிபி லோ சுகர் இருக்கும். ஏன்? ஒரு மணி நேரம் உடம்பு அசையாம உட்கார்ந்தனால எல்லா செல்லுக்கும் வேலை இல்லாம போச்சா? அமைதியா இருக்குதா? அப்ப எல்லா செல்லுக்கும் பிபி கொஞ்சமா இருந்தா போதுமா? சுகர் கொஞ்சமா இருந்தா போதுமா? அப்ப லோ பிபி லோ சுகர் வந்துருச்சா? எதுக்கு சொல்ல வரேன்னா, லோ பிபி லோ சுகர் என்பது ஒரு நோய் கிடையாது. சரி, இப்ப தியானத்தை முடிச்சாச்சு. மெதுவா என்ன பண்றேன்? கண்ணை திறக்கிறேன். நான் ஒரு கையை மட்டும் ஆட்டுறேன். எல்லாரும் நல்லா கவனிங்க. நான் ஒரு கையை மட்டும் ஆட்டி கண்ணை திறந்திருக்கும் பொழுது ஏற்கனவே இருக்கிற சுகர் பிபி இருக்குமா இல்ல அதிகமா இருக்குமா? அதிகமா இருக்கும். ஏன் அதிகமாச்சு? இந்த கையை ஆட்டுறேன்னா, கையை ஆட்டும் பொழுது கையை கொடுக்குற எல்லா செல்லும் வேலை செய்தா? இது வரைக்கும் கையை கையா பாத்தீங்களா? இப்ப கையா பாப்பீங்களா? கோடிக்கணக்கான செல்லுகள் ஆடுது அப்படின்னு பாக்குறோமா? அப்போ இந்த எல்லா செல்லும் என்ன பண்ணும்? கதவை திறந்து ஆக்சிஜன் எடுக்குமா? சர்க்கரை எடுக்குமா? அப்ப சுகர் பிபி அதிகமாயிருமா இல்லையா? இப்ப ஏற்கனவே இருந்த லோ பிபி லோ சுகர் கையை ஆட்டும் பொழுது கொஞ்சம் அதிகமாயிருச்சா? இப்ப ரெண்டு கை ஆட்டுறேன். எல்லாரும் யோசிங்க, ரெண்டு கை ஆட்டும் பொழுது இன்னும் அதிகமாகுமா கம்மியாகுமா? அதிகமாகும். அதை விடுங்க, இங்கிருந்து ஓடுறேங்க, இங்கிருந்து எகிரி கூச்சி ஓடுறேன், 2 கிலோமீட்டர் வேகமா ஓடுறேன். நான் 2 கிலோமீட்டர் வேகமா ஓடி உட்காரும் பொழுது அங்க யாராவது பிபி பார்க்குற மிஷின் இருந்து சுகர் பார்க்குற மிஷின் இருந்து எனக்கு செக் பண்ணி பார்த்தா எனக்கு ஹை பிபி ஹை சுகர் இருக்குமா இருக்காதா? இருக்கும். இப்ப சொல்லுங்க, ஏன் அதிகமாச்சு? எல்லா உறுப்பு வேலை செய்தா ஓடும் பொழுது? அப்ப எல்லா உறுப்புக்கும் சுகர் தேவைப்படுதா? அப்ப ஹை பிபி ஹை சுகர் வருதா? அங்க போய் அமைதியா உட்கார்றேங்க, மறுபடியும் தியானம் பண்றேன். கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா ஹை பிபி ஹை சுகர் கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா கம்மியாயிட்டு வருதா? இப்ப நார்மலுக்கு வருதா? அப்புறம் லோக்கு போயிடுச்சா? இப்ப எல்லாரும் யோசிங்க, என்னுடைய பிபி சுகரை லோ ஹை லோன்னு நான் மாத்தி காமிச்சேன்ல, எனக்கு என்ன வியாதி வந்துருச்சா? புரிஞ்சுக்கங்க, உலகத்தில் யாருக்குமே பிபி சுகர் நார்மலா இருக்கணும்னு அவசியமே இல்லை. ஓடனா பிபி சுகர் அதிகமாகுது, உட்கார்ந்தா கம்மியாகுதா? அப்ப யோசிச்சு பாருங்க, அப்ப யாருமே ஓடக்கூடாதா? பிபி சுகர் நார்மல் நார்மல் நார்மல்னு பிரச்சாரம் பண்றாங்களே, நான் ஒரு கேள்வி கேட்கிறேன். ஒரு ரோட்டில் நடந்து போறேங்க, ஒரு சொறி நாய் துரத்துது, நீங்க ஒன்று பண்ணுங்க, ஸ்லோ மோஷன்ல ஓடுங்க. நார்மல் பிபி நார்மல் சுகர்ல ஸ்லோ மோஷன்ல ஓடுனீங்கன்னா நாய் வந்து கடிச்சிரும். உங்க செல்போனை திருட ஒருத்தர் திருடிட்டு ஓடுறான், அவன் ஹை பிபி ஹை சுகர்ல ஓடிட்டு இருப்பான். நீங்க என்ன பண்ணுங்க, ஸ்லோ மோஷன்ல நார்மல் பிபி நார்மல் சுகர்ல துரத்துங்க, அவன் செல்போன் தூக்கிட்டு ஓடி போயிடுவான். ஒலிம்பிக்கில் ஓட்டப்பந்தயத்தில் போய் நீங்கள் மட்டும் ஸ்லோ மோஷனில் ஓடிட்டுருங்க, நார்மல் சுகர் நார்மல் பிபின்னு பதக்கமெல்லாம் கிடைக்காது. புரிஞ்சுக்குங்க. நான் என்ன சொல்ல வரேன்னா, பிபி சுகர் என்பது நார்மலாக இருக்கணும்னு அவசியமே கிடையாது. ஓடனா அதிகமாகுது, உட்காந்தா கம்மியாகுதா இல்லையா? அப்போ உடம்புக்கு எவ்வளோ வேணுமோ அதுவா இன்க்ரீஸ் பண்ணி டிக்ரீஸ் பண்ணிக்குதா? நீங்க செக் பண்ணி எதுக்கு மருந்து மாத்திரை சாப்பிட்டு இருக்கீங்க?
உடனே பல பேர் யோசிப்பீங்க, தம்பி எங்களுக்கும் தெரியும், ஓடும்போது பிபி சுகர் அதிகமாகுது, உட்கார்ந்தா கம்மியாகுது, எங்களுக்கு தெரியும். நான் ஓடவே இல்லை, வீட்டில் சும்மா உட்காந்து சோபால உட்காந்து டிவி பார்த்துட்டு இருந்தேன், அப்ப எனக்கு பிபி சுகர் எகிரிருச்சு, ஏறிடுச்சு. இது ஏன் அப்படின்னு சில பேர் கேட்பீங்க. அதுக்கு வேற காரணம். டிவி பார்த்துட்டு உட்காந்துருப்பீங்க, இந்த பூங்கொடி இருக்கா இல்லையா, அவ பூங்கொடி என்ன பண்ணியிருப்பா, தாத்தாட்ட போயிட்டு நான் லவ் பண்றது சரவணனை தான், கார்த்திக் இல்லைன்னு போட்டு உடைச்சிருப்பா உண்மையை. அதை கேள்விப்பட்டுன்னு பக்குன்னு உங்க பிபி எகிரி இருக்கும். இப்படி நிறைய பிபி இருக்கு. சக்தியை வம்சத்துல கத்தி எடுத்து குத்துற கொடுத்தும் போயிருப்பான், ஐயோ சக்தி அப்படின்னு பிபி எகிரி இருக்கும். அப்புறம் கேமரா மெதுவா கீழே காமிப்பாங்க, அருக்காணி கத்தி பிடிச்சிருப்பா, அப்பா சக்தியை காப்பாத்தியாச்சு, பிபி கம்மியா இருக்கும். இப்படி நிறைய பிபி சுகர் இருக்கு. முதல்ல எல்லாம் பிபி சுகர்லாம் திங்கள் முதல் வெள்ளி வரைக்கும் வந்துட்டு இருந்துச்சு. இப்ப திங்கள் முதல் சனி வரைக்கும் வந்துருச்சு, சனியை முடிச்சுது. எல்லாம் பிபி சுகர் தான், வேற ஒண்ணுமே இல்லை. பார்த்துட்டு பேன் உட்காந்துருக்கிறது, மாயா பண்றதுக்கு அப்படி ஏறுது பிபி. உண்மையிலேங்க பிபி சுகர் காரணமே நாடகம் தான். புரிஞ்சுக்கங்க, எல்லாரும் நல்லா கேளுங்க. பிபி சுகரை பத்தி இப்ப நான் சொல்றதை மட்டும் புரிஞ்சுக்கிட்டீங்கன்னா இன்னையிலிருந்து பிபி சுகர் கிடையாதுங்க. பிபி சுகர் ஒரு மனிதனுக்கு அதிகமாக இருக்கும் 3 காரணம். உடம்பில் உள்ள எல்லா செல்களுக்கும் வேலை கொடுக்கும் பொழுது பிபி சுகர் அதிகமாகுது, காரணம் 1. அப்ப அமைதியா உட்கார்ந்தா கம்மியாயிருது இல்லையா? இப்படி அதிகம் கம்மி ஆகும் பொழுது செக் பண்ணி மருந்து மாத்திரை சாப்பிடணுமா? தேவையில்லை. ரெண்டாவது, மனதில் கோபம், டென்ஷன், பயம் வரும் பொழுது, ஃபீலிங்ஸ் வரும் பொழுது பிபி சுகர் ஏறும். அப்ப என்ன பண்ணணும்? மனதை அமைதியா சாந்தமா வச்சுக்கிட்டோம்னா மறுபடியும் கம்மியாயிருமா? இப்ப அதிகமாகும் பொழுது இதுக்கும் செக் பண்ணி மருந்து மாத்திரை சாப்பிட வேண்டிய அவசியம் இல்லையா? மூணாவது, இது வரைக்கும் யாருமே சொல்லாதது, உடம்பில் வியாதி வரும் பொழுது அதை குணப்படுத்துறதுக்கு பிபி சுகர் அதிகமாகும். இது யாருமே சொன்னது இல்லைங்க. நமது உடம்புல நோய் வந்துருச்சுன்னு வச்சுக்கோங்களேன், நம்ம உடம்பு என்ன பண்ணும்? தன்னைத்தானே குணப்படுத்துன்னு பார்த்தோமா? அப்போ உடம்பில் வியாதி வந்தா அதை சரி பண்றதுக்கு பிபி சுகர் அதிகமாகுங்க. நம்பிக்கை இல்லையா? ஒரு சின்ன டெஸ்ட். இங்க யாருக்காவது பிபி சுகர் நார்மலா இருந்தா எங்கிட்ட வாங்க, செக் பண்ணி பார்க்கலாம். நார்மலா இருக்குமா? ஒரு கத்தி எடுத்து கையை லேசா ஒரு கீறல் போடுவேன், வெட்டலாம் மாட்டேன், கீறல் தான். ஒரு கீறல் போட்டுட்டு உடனே உங்க பிபி சுகர் செக் பண்ணி பார்க்கலாமா? ஹை பிபி ஹை சுகர் போயிருக்கும். ஏன்? இப்ப இனிப்பு சாப்பிட்டீங்களா? உப்பு சாப்பிட்டீங்களா? ஏன் ஏறிச்சு? புரியல. கத்தி எடுத்து கையை அறுத்த உடனே இந்த கையில் இருக்கிற எல்லா செல்லும் சாகடிச்சிட்டோமா? உடம்பு சும்மா இருக்குமா? அந்த செல்களை புதுப்பிச்சு மறுபடியும் ஒட்ட வைக்கணுமா இல்லையா? ஒரு 3 மாசம் கழிச்சு ஒட்டி இருக்குதா இல்லையா? நம்ம ஒண்ணுமே பண்றது இல்லை, இல்ல அதுவா ஒட்டுது இல்லையா? அப்புறம் உடம்புக்குள்ள தன்னைத்தானே குணப்படுத்துற வேலை நடக்குதா? புரிஞ்சுக்கங்க. உடம்பில் வியாதி வந்த உடனே உங்க பிபி சுகர் அதிகமாகுங்க. நான் சும்மா எல்லாம் சொல்ல, நான் லேப்ல உட்கார்ந்து டெஸ்ட் பண்ணி அறுத்து பார்த்து சொல்லிட்டு இருக்கிறேன்.
எல்லா டெஸ்ட்டும் முடிச்சுட்டேங்க. இல்லைன்னா இப்படி ஓப்பனா பப்ளிக்ல உட்காந்து பேச முடியாது. நல்லா புரிஞ்சுக்குங்க. ஒரு மனிதனுக்கு உடம்பில் வியாதி வரும் பொழுது அதை குணப்படுத்துறதுக்கு BP சுகர் அதிகமாகுது. அப்ப அப்படித்தான் தூக்கலா இருக்கும். ஸோ புரிஞ்சுக்குங்க, ஒரு மனிதனுக்கு BP சுகர் நார்மலா இருந்தாதான் ஆரோக்கியங்கிறது கிடையாது. தேவைப்பட்ட அதிகமாகும், இல்லைன்னா கம்மியாகும். அது உடம்பு பார்த்துக்கும். நீங்க டெஸ்ட் பண்ணி பார்க்க வேண்டிய அவசியமே கிடையாது. நல்லா புரிஞ்சுக்குங்க. என்ன தப்பு நடக்குதுன்னு கேட்டீங்கன்னா, ஒருத்தருக்கு 10,000 செல்லுக்கு நோய் வந்துருச்சு உடம்புல, BP சுகர் அதிகமாயிருமா? இவர் ஹாஸ்பிட்டல் போறாரு. டாக்டர் என்ன பண்றாரு? ஒரு டாக்டர் என்ன பண்றாரு? BP சுகர் டெஸ்ட் மட்டும்தான் பண்றாரே தவிர நோய் வந்து தான் BP சுகர் அதிகமாச்சுன்னு எந்த டாக்டருக்கும் யாருமே சொல்லிக் கொடுக்கலையா? சிலபஸ்ல கத்துக்கிறது இல்லையா? அதனால என்ன ஆகுதுன்னு நல்லா கேட்டுக்குங்க. எல்லா டாக்டரும் உங்க BP சுகரை தான் டெஸ்ட் பண்ணி பாக்குறாங்களே தவிர உங்க முகத்தை கூட பாக்குறது இல்லை. நீங்க சொந்தக்காரங்களா தெரிஞ்சவங்களா அதை கூட பாக்குறது இல்லைங்க. ரிப்போர்ட்டை மட்டும்தான் பார்ப்பாங்க. அதுல நார்மலா இல்லைன்னா உங்களுக்கு ஒரு முத்திரை குத்திடுவாங்க. High sugar, low sugar, low BP, high சுகர்னு ஒரு பேர் வச்சு ஒரு முத்திரை குத்தி மாத்திரை கொடுக்குறாங்களா? இப்போ ஒவ்வொன்றா பார்க்கலாம். பிபிக்கு மாத்திரை சாப்பிட்டா என்ன ஆகும்னு இப்போ பார்க்கலாம். சுகருக்கு மாத்திரை என்ன எப்படி சாப்பிட்டா என்ன ஆகும்னு அப்புறம் பார்க்கலாம். சரிங்களா? பிபிக்கு மாத்திரை சாப்பிட்டா என்ன ஆகும் தெரியுமா? நல்லா கவனிங்க. உங்க உடம்புல 10,000 செல்லுக்கு நோய் வந்துருச்சு, BP அதிகமாயிருச்சு. எதுக்கு? அதை சரி பண்றதுக்கு தானே. இப்ப பிபிக்கு மாத்திரை சாப்பிட்றீங்க, இது என்ன பண்ணுது? பிபிக்கு யாராவது மாத்திரை சாப்பிட்டீங்கன்னா அந்த மாத்திரை 10,000 செல்லுக்கு நோயெல்லாம் குணப்படுத்துறது இல்லைங்க. பிபி மாத்திரை நேரா போய் என்ன பண்ணு தெரியுமா? இருதயம் இருக்குல்ல, அது அதிகமா துடிச்சிட்டு இருக்கு இல்லையா, அதுக்கிட்ட போய் மிரட்டும். பிபி மாத்திரைங்கிறது ரவுடி பையன். ஏய் மவனே, இன்னொரு முறை அதிகமா துடிச்சா குத்திருவன் மிரட்டி இருதயத்தை ஒரே மாதிரி துடிக்க வைக்கிறதுக்கு தான் பிபி மாத்திரை பயன்படுதே தவிர பிபி மாத்திரை உடம்பில் உள்ள நோய்களை குணப்படுத்துறதே கிடையாது. இப்ப சொல்லுங்க, 3 மாசம் யாரெல்லாம் பிபிக்கு மாத்திரை சாப்பிடுறீங்களோ 3 மாசம் இருதயத்தை ஒரே மாதிரி துடிக்க வச்சிட்டீங்களா? அப்ப என்ன ஆகும்? 10,000 செல்லுக்கு நோய் குணமாகாதா? புதுசு புதுசா நோய் வருமா டெய்லி 3 மாசத்துல? அதெல்லாம் குணமாகாதா? நல்லா கேளுங்க. 3 மாசம் யாரெல்லாம் பிபிக்கு மாத்திரை சாப்பிட்டு ஒரு நாள் நிறுத்தி பாருங்க, என்ன ஆகுது? குப்புன்னு பிபி ஏறுதா? சுகர் ஏறுதா? நீங்க என்ன பண்ணுவீங்க? 3 மாசம் பிபிக்கு மாத்திரை சாப்பிட்ற வரைக்கும் ஒழுங்கா இருந்துச்சு தெரியுமா, சூப்பர் வைத்தியம், இன்னைக்கு பாரு விட்ட உடனே குப்புன்னு ஏறிச்சுன்னு சொல்லி பயந்து போய் பர்சல் வச்சு ஒழுங்கா சாப்பிடுவீங்களா? நல்லா யோசிச்சு பாருங்க. 3 மாசம் சாப்பிட்ட பிபி மாத்திரையை ஒரு நாள் நிறுத்தினா ஏன் குப்புன்னு பிபி தூக்கு தெரியுமா? ஒரு நாள் மாத்திரை நிறுத்தின உடனே இந்த இறுதி என்ன பண்ணுது? அப்பாடா கட்ட அவுத்து விட்டீங்களா? இருதயம் அப்பாடா, 3 மாசம் எவனோ ஒருத்தன் என்ன மாத்திரை சாப்பிட்டு கண்ட்ரோல் பண்ணி வச்சிருந்தான், இன்னைக்கு தான் அவுத்துட்டு இருக்கான் அப்படின்னு இருதயம் என்ன பண்ணும்? கண்ணு முழிச்சு பார்க்குமா? 3 மாசம் முன்னால 10,000 செல்லுக்கு வியாதி, இப்போ 10 லட்சம் செல்லுக்கு வியாதியா?
இந்த இருதயம் என்ன தெரியும் பண்ணும்? 10 லட்சம் செல்லுக்கும் குணப்படுத்துறதுக்காக ஹை பிபி கொடுக்குது. அப்ப நமக்கு தலை சுத்துது. நாம நினைச்சுக்கிறோம், பிபிக்கு மாத்திரை சாப்பிடாம இருந்தனால தலை சுத்திருச்சு அப்படின்னு பயந்துட்டு ஒழுங்கா சாப்பிட்றோமா? இப்ப சொல்லுங்க, பிபிக்கு மாத்திரை நிறுத்தி யாருக்கெல்லாம் மயக்கம் போட்டு விழுகிறீங்களோ உங்க வியாதி அதிகமாயிருச்சு, கம்மியாகல. புரிஞ்சுக்கங்க. யாரெல்லாம் பிபிக்கு மாத்திரை சாப்பிட்டு இருதயத்தை கண்ட்ரோல் பண்ணி வச்சிருக்கிறீங்களோ உங்க உடம்புக்கு நீங்க துரோகம் செய்றீங்க. பிபிக்கு மருந்து மாத்திரை சாப்பிட்ற ஒவ்வொரு நாளும் உங்க உடம்பில் எந்த ஒரு வியாதியும் குணமாக மாட்டேங்குது. இங்க பாருங்க, பிபி வந்து பிபி சுகர் நார்மல் சொல்றாங்க இல்லைங்களா, கிளைமேக்ஸுங்க. அது எப்படி முதல்ல கண்டுபிடிச்சாங்கன்னு சொல்றாங்க. இதை மட்டும் நல்லா கேட்டுக்குங்க. கொஞ்சம் வருஷத்துக்கு முன்னால டாக்டருக்கெல்லாம் அறுத்து ஆப்ரேஷன் பண்ணாங்க, சரிங்களா? ஒருத்தர் படுக்க வச்சு அறுத்தாங்களாமா, அறுத்துன்னு செத்து போயிட்டாராமா. நான் சொல்றது ரொம்ப வருஷத்துக்கு முன்னால. அப்பெல்லாம் மருத்துவத்துக்காக எத்தனை பேர் செத்துருக்குறாங்க, அதெல்லாம் கணக்கிலே கிடையாது. அறுத்துன்னு உயிர் போயிருச்சாமா. யோசிச்சு பார்த்தாங்களாமா, அறுத்தான் ஏன் உயிர் போகுதுன்னு. புரிஞ்சுங்களா? ஏன் தெரியும் உயிர் போகுது? இந்த புத்தி இருக்கு இல்லையா, என்ன அறுத்துட்டாங்கன்னு புத்தியில தெரிஞ்ச உடனே புத்தி மனதை குழப்பி மனது உயிர் போக வச்சிருதுங்க. அப்புறம் தான் கண்டுபிடிச்சாங்களாமா, புத்தி இருந்தாதான் உயிர் போகுதுன்னு கண்டுபிடிச்சு புத்தியையும் மனதையும் ஆஃப் பண்றதுக்காக அனத்தீசியா அப்படிங்கிற தூக்க மருந்தை கண்டுபிடிச்சாங்க, மயக்க மருந்து. நான் கேட்கிறேன், மயக்க ஊசி போட்டுட்டு அறுத்தா உயிர் போறதில்ல, மயக்க ஊசி போடாம அறுத்தா ஏன் உயிர் போகுது? எல்லாம் யோசிச்சு பாருங்க. நமக்கு தெரிஞ்ச செத்து போயிடுவோம், தெரியாட்டி அறுத்தாலும் ஒண்ணும் பண்றதில்ல. இது ஒரு மிகப்பெரிய உதாரணங்க. நமது புத்திக்கு தெரியலன்னா அறுத்தாலும் உயிர் போகலையா, மறுபடியும் ஒட்ட வச்சு ஆபரேஷன் எழுப்பிடுறாங்களா? புரிஞ்சுக்குங்க, புத்தியில தான் எல்லாமே இருக்குது. அப்புறம் மயக்க மருந்து கண்டுபிடிச்சு புத்தி மனசை ஆஃப் பண்ணிட்டு அறுத்தாங்களாமா. அறுத்தவன உயிர் போலியாமா. கொஞ்சம் நேரம் கழிச்சு பிரெயின் டியூமர் வந்துச்சாமா, பக்கவாதம் வந்துச்சு, ஹார்ட் அட்டாக் வந்து இறந்துட்டாங்களாமா. அப்புறம் தான் யோசிச்சாங்களாமா, அதான் புத்தியை ஆஃப் பண்ணிட்டோமே அப்புறம் ஏன் உயிர் போகுதுன்னு ஆராய்ச்சி பண்ணி பார்த்தா அதுக்கப்புறம் தான் கண்டுபிடிச்சாங்களாமா, கத்தி வச்சு அறுக்கிறாங்க இல்லையா, நாம மயக்கம் போட்டு கிடக்கிறோம், ஆனா உடம்புக்குள்ள அறிவு இருக்குன்னு சொன்னா அந்த அறிவு என்ன பண்ணுதாமா, கத்தி வச்சு அறுத்துட்டாங்களா, அங்க இருக்கிற செல்களை எல்லாம் புதுசா மாத்துறதுக்காக வேலை ஏற்பாடு பண்ணுதாமா, ஆரம்பிச்சிருதாமா. இந்த உடம்புக்கு தெரியுமா, யாரு, ஓ நம்ம குடும்ப டாக்டர் தான் ஆபரேஷன் பண்றாதா, அப்புறமா ஒட்ட வச்சிருவாருன்னு சும்மாவா இருக்கும்? நம்ம உடம்புல இருக்கிற இம்யூன் பவர் இருக்கு இல்லையா, அது என்ன பண்ணுதாமா, அறுத்த உண்டை ஒட்ட வைக்கிற வேலையை ஆரம்பிக்குதாமா. அப்போ எல்லா செல்லும் ஒட்ட வைக்கிறதுக்கு நிறைய பிபி வேணுமா, நிறைய ஆக்சிஜன் வேணுமா, நிறைய குளுக்கோஸ் வேணுமா? என்ன பண்ணுதாமா, கண்ணா அப்படின்னு சப்ளை பண்ணும் பொழுது ரத்த நாளங்கள் வெடிச்சு பிரெயின் டியூமர் வருதாமா, ஹார்ட் அட்டாக் வருதாமா, உயிர் போயிருதாமா. அப்புறம் தான் கண்டுபிடிச்சாங்க, புத்தியும் மனசும் ஆஃப் பண்ணா பத்தாது, நமது உடம்பில் இருக்கும் இம்யூன் பவர் அப்படிங்கிற பவரையும் சுகர் பிபியும் ஒரு நார்மலா வச்சிருந்தா தான் உயிர் போகாதுன்னு கண்டுபிடிச்சு அதுக்கு ஒரு அளவு கண்டுபிடிச்சாங்க. அந்த அளவுக்கு பேர் தான் BP சுகர் நார்மல். அந்த காலத்துல ஆபரேஷனுக்கு முன்னால 10 நாளும், ஆபரேஷன் பண்ற அன்னைக்கும், ஆபரேஷன் முடிச்சு 10 நாளும் பிபி சுகருக்கு மாத்திரை தருவாங்க. சரிங்களா? நல்லா கேட்டுக்குங்க. இப்படி அந்த முன்னால 10 நாள் பின்னால 10 நாள் மாத்திரை கொடுத்து பிபி சுகரை ஒரே மாதிரி கண்ட்ரோல் பண்ணி வச்சிருந்தாதான் ஆபரேஷன் சக்சஸ் பண்ண முடியும். இதுக்காக தான் சுகர் பிபி நார்மல்னு ஒரு அளவை கண்டுபிடிச்சாங்க. புரிஞ்சுங்களா? அப்புறம் என்னாச்சு, இந்த அளவுக்கு மருந்து கண்டுபிடிச்சாங்க, அதை கொடுத்தாங்க. சரிங்களா? அப்புறம் மருந்து மாத்திரை கம்பெனி என்ன தெரியுமா பண்ணுச்சு, ரூம் போட்டு யோசிச்சாங்க. ஆபரேஷன் பண்ணும்போது மட்டும் கொடுக்கறதுனால கொஞ்சமாக தான் வியாபாரம் நடக்குது, ஒன்று பண்ணலாம், பொதுமக்கள் என்ன சொன்னாலும் நம்புவாங்கன்னு சொல்லி பிபி சுகர் நார்மலாக இருக்கணும், இல்லைன்னா ஆபத்துன்னு ஒரு பொய் பிரச்சாரத்தை ஆரம்பிச்சு இந்த WHO, FDA இவனுங்கெல்லாம் ஒன்று சேர்ந்து பொய் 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 பிரச்சாரத்தை ஏற்படுத்தி பண்ணி இன்டர்நேஷனல் லெவலில் டிவி பேப்பர்ல எல்லாம் சயின்ஸுங்கிற பேர்ல பிபி சுகர் நார்மலா இருந்தாதான் ஆரோக்கியம், இல்லைன்னா உயிர் போயிரும் நம்மளை பயமுறுத்தி மருந்து மாத்திரை கம்பெனிகளால் கண்டுபிடிக்கப்பட்ட போலி நோய்களுக்கு பேர் தான் பிபி சுகர். என்னை பொறுத்த வரைக்கும் அப்படி ரெண்டு நோய் உலகத்துல கிடையவே கிடையாது. ஏங்க, பிபி சுகர்னு ஒரு நோய் இருக்குன்னா திருவள்ளுவர், திருமூலர், நபிகள் நாயகம், இயேசுநாதர் எங்கேயாவது எப்பவாவது அவங்க எழுதின புக்கில் அந்த நூல்களில் எங்கேயாவது எப்பவாவது சுகரை பிபியை கண்ட்ரோல் பண்றதுக்கு இப்படி பண்ணுங்கன்னு சொன்னாங்களா? யோசிச்சு பாருங்க. அப்படி ஒரு வியாதியே இல்லைங்க. தயவுசெய்து புரிஞ்சுக்கங்க. பிபி சுகரை முதல்ல டெஸ்ட் பண்ணியே பார்க்க கூடாது. அந்த டெஸ்ட் பண்ணி பார்த்து ரெக்கார்ட் இருக்கு இல்லையா, ஐயோ அந்த நினப்பு தான் வியாதி. அது ஒழுங்கா தான் இருக்கு. நம்மளா செக் பண்ணி செக் பண்ணி பயந்து போய் சுத்திட்டு இருக்கிறோம். புரிஞ்சுக்கங்க. யாரெல்லாம் பிபிக்கு மாத்திரை சாப்பிட்றீங்களோ நல்லா கேட்டுக்குங்க. பிபிக்கு மருந்து மாத்திரை சாப்பிட்ற ஒவ்வொரு செகண்டும் நமது உடம்பில் நோய்கள் குணமாவது கிடையாது, நிறுத்தி வைக்கப்படுது. பிபி சுகர் அதிகமானாதான் நோய்கள் குணமாக்கப்படும். எவ்வளவு பெரிய உண்மையை மறைச்சிட்டாங்க, புரிஞ்சுக்குங்க. அதனால யாருக்கெல்லாம் பிபி சுகர் இருக்கோ, யாரெல்லாம் கண்ட்ரோல் பண்றதுக்கு மருந்து மாத்திரை சாப்பிட்றீங்களோ, ரொம்ப சிம்பிளா சொல்ல போனா உங்க செலவுல உங்க உடம்புக்கு நீங்களே செல்ஃப் சூன்யம் வச்சுக்கிறீங்கன்னு அர்த்தம். தைரியமா இருங்க, பயப்பட வேண்டாம். இங்க பாருங்க, நான் ஒன்றும் பயமுறுத்துறதுக்காக வரல, உங்களை தெளிவுபடுத்துறதுக்காக வந்திருக்கேன். சரிங்களா? அதனால யாரெல்லாம் பிபிக்கு மருந்து மாத்திரை சாப்பிட்றீங்களோ இன்னைக்கு நைட்டு போய் தூக்கி வீசிடாதீங்க, அதே மாத்திரை சாப்பிடுங்க. ஏன் தெரியுமா? 10 வருஷமா சாப்பிட்ட பிபி சுகர் மருந்து மாத்திரையை ஒரே நாள்ல விட்டா அத்தனை பிபி ஒரே நாள்ல எகிருமா?
அதிகமாகுமா? அப்ப ஆபத்தானே. நான் என்ன சொல்றேன், அதே பிபிக்கு அதே சுகருக்கு மாத்திரை சாப்பிடுங்க, வேண்டான்னு சொல்ல. நான் என்ன சொல்ல வரேன், இந்த 5 விஷயம் இருக்கு இல்லையா, இங்க பாருங்க, பிபி ஏன் அதிகமாகுது? உடம்புல நோய் வந்துருச்சுன்னு அர்த்தமா இல்லையா? எப்படி சரி பண்றதுன்னு கேட்டா இந்த 5 விஷயத்தை எப்படி ஒழுங்கு பண்றதுன்னு நாளைக்கு நைட்டுக்குள்ள சொல்லி கொடுத்துருவாங்க. அதை ஒழுங்கா உட்காந்து தூங்காம உட்காந்து கேட்டுட்டு வீட்டில் போய் ஒழுங்கா ஃபாலோ பண்ணீங்கன்னா, இந்த 5 விஷயத்தை ஒழுங்கு பண்ணீங்கன்னா ஒரு நிமிடத்தில் 300 கோடி செல்கள் புதுசா மாறுமா? அப்ப 300 கோடி செல்களுக்கு பிபி சுகர் தேவையில்லையா? எங்க ஒரு நிமிஷத்துல 300 கோடி செல்லுனா ஒரு மாசம் ஃபாலோ பண்ணா எத்தனை கோடி செல்லுக்கு நோய் குணமாகும்? அப்ப என்ன பண்ணலாம், அடுத்த மாசம் நிறைய செல்லு நோய் குணமாயிருக்குமா? பிபி சுகர் கம்மியா தேவைப்படுமா? அப்போ இரண்டாவது மாசம் முக்காவாசி மாத்திரை சாப்பிட்டா போதும், மூன்றாவது மாசம் கால்வாசி மாத்திரை சாப்பிட்டா போதும், நான்காவது மாசம் நீங்க பாருங்க, முதல் மாசம் அதே மாத்திரை சாப்பிடுங்க, ரெண்டாவது முக்காவாசி, மூணாவது மாசம் பாதி, நாலாவது மாசம் கால்வாசி, அஞ்சாவது மாசம் மொத்த மருந்து மாத்திரை நிறுத்திட்டு நம்ம 5 டெக்னிக்கை ஒழுங்கா ஃபாலோ பண்ணிட்டு வந்தீங்கன்னா இனிமேல் உங்கள் வாழ்க்கையில் பிபி கிடையவே கிடையாது. இப்படி தாங்க பிபியை குணப்படுத்தணும். அதை விட்டுட்டு வாழ்க்கை ஃபுல்லாக பிபிக்கு மாத்திரை சாப்பிடுங்கன்னு சொல்லி உங்களை சாப்பிட வச்சு எப்படி இருந்தனா இப்படி ஆயிட்டேன்னு பண்ண வைக்கிறாங்களா இல்லையா? யோசிச்சு பாருங்க. பிபிக்கு மருந்து மாத்திரை சாப்பிட்றதுக்கு முன்னால நல்லா இருந்தீங்களா? சாப்பிட்டு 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 வீக் ஆகுறீங்களா, ஸ்ட்ராங் ஆகுறீங்களா? யோசிச்சு பாருங்க. அதனால இதுதான் சிகிச்சை. தயவுசெய்து புரிஞ்சுக்குங்க. யாருக்கெல்லாம் பிபி ரத்த அழுத்தம் நோய் இருக்குதோ நீங்க புரிஞ்சுக்குங்க, அப்படி ஒரு வியாதியும் கிடையாது, அதுக்கு செக்கிங் கிடையாது. செக் பண்றதே ஒரு வியாதின்னு புரிஞ்சுக்கிட்டு இனிமேல் நான் சொல்றதை ஃபாலோ பண்ணீங்கன்னா ஒவ்வொரு மாசம் மெதுவா மருந்து மாத்திரை கம்மி பண்ணி 6 மாசத்துக்கு அப்புறம் பிபி கிடையாது, சுகர் கிடையாது.